பிரியன் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். கேஸ்ட் சென்சஸ், கேஸ்ட் சர்வே இரண்டு இருக்கிறது. பீகாரில் வந்து பீகார் மாநிலம் எடுத்தது நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியில் எடுக்கப்பட்ட இந்த இது வந்து கேஸ்ட் சர்வே அவர்கள் எடுத்தார்கள். தொடர்ந்து தமிழ்நாடு சொல்லி கொண்டிருக்கிறது, மத்திய அரசு கேஸ்ட் சென்சஸ், அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும், சாதிவாரி சர்வே இல்லை அப்படிங்கிறதுல சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வித்தியாசம் எங்கிருந்து சொல்லப்படுகிறது? இப்பொழுது இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த தீர்மானத்தில் இதெல்லாம் திருத்தங்கள் சேர்க்கணும்னு நிறைய ஆட் ஆன் பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நாம விரிவா பேசுவோம். இதற்கு மத்திய அரசு எப்படி ரியாக்ட் பண்ணும்னு நீங்க பார்க்குறீங்க? எலெக்ஷன்ல முக்கிய பேசுபொருளா இருந்தது சாதிவாரி கணக்கெடுப்பு. ராகுல் காந்தி எல்லா இடங்களிலும் போய் பேசினார். இந்த சூழலில் எப்படியான ஒன்றாக இந்த தீர்மானம் பார்க்கப்படும் அகில இந்திய அளவில்னு சொல்லுங்க.
இல்லை, இந்த சாதி வாரியான இந்த கணக்கெடுப்புன்றது இந்த எலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிதிஷ்குமாரும் குரல் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அவர் 2020 வந்து பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருக்கும்பொழுதே அங்கே போயிட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிக்வஸ்ட்லாம் பண்ணார். அவங்க எதுவும் கேட்கல. அப்புறம் தான் காஸ்ட் பேஸ்டு சர்வே வந்து எடுத்தார். ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சர்வேக்கும் சென்சஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சர்வே எடுக்கிறதுக்கான உரிமை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குன்றது நீதிமன்றங்கள்லாம் சொன்ன ஒரு விஷயந்தான். பட் சென்சஸ்ன்றது வந்து பர்சன் டு பர்சன் எனுமரேட் பண்ணுறது. சர்வேன்றது எக்ஸாக்டாக நீங்கள் பர்சன் டு பர்சன் பண்ணுறீங்களா சொல்ல முடியாது. 2011 வந்து ஒரு சர்வே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுத்தாங்க, சென்சஸோடு சேர்ந்து எடுத்தாங்க. அதில் வந்து அது சோஷியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ்ன்னு பேர், அது பேர். அதில் ஒரு பார்ட் வந்து சோஷியோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், அர்பனுக்கும் ரூரலுக்கும் எப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் வந்தது. ஆக்சுவலாக அதை வெளியிட்டாங்க. அடுத்த பார்ட் வந்து கேஸ்ட் சென்சஸ், அதில் தான் டீட்டெயில்ஸ் ஆஃப் the கேஸ்ட்லாம் அதில் இருந்தது. ஆனால் அதை வெளியிடலை, காங்கிரஸ் கவர்மெண்ட் வெளியிடலை. அவங்க அப்புறம் 14 தோத்தாங்க போனாங்க, இந்த கவர்மெண்ட் வெளியிடலை. இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு என்ன பயம்னா, இந்த கேஸ்ட் சென்சஸ் வெளில வந்தால் இது வந்து வேறு விதம் அரசியல் ரீதியாக நமக்கு எதிராக திரும்பிடுமோன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருந்ததுனால, காங்கிரஸுக்கும் ஒரு பயம் இருந்தது, பாஜகவுக்கும் ஒரு பயம் இருந்ததுனால அவங்க வெளியிடலை. பட் அந்த சென்சஸில் வந்து வழக்கமான சென்சஸில் வந்து எஸ்சி எஸ்டியை பற்றின எல்லா ஃபிகர்ஸும் பர்டிகுலர்ஸும் இருக்கும். ஆனால் அந்த பேக்வர்ட் கிளாஸஸை பற்றியான பர்டிகுலர்ஸ் இருக்காது. அதனால தான் பல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கமிஷன்ஸ்லாம் போடுறாங்க, அதை பற்றி எனுமரேட் பண்ணுறாங்க, சர்வேலாம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் வந்து சென்சஸ்ன்றது வந்து ஒரு சென்ட்ரல் சப்ஜெக்டாக இருக்குது. அது வந்து பர்சன் டு பர்சன் எனுமரேட் பண்ணுற, போய் பார்க்குற, தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அவங்க பண்ணுற ஒரு விஷயம் 2011 நம்மக்கிட்ட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏற்கனவே அவைலபிளாக இருக்குது. அதை வெளியில் விடாத இருக்கிறது ராகுல் காந்தியே சொல்லியிருக்கார், நாங்கள் வெளியில் விடாதது தப்பு தான், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் அதை செஞ்சு வெளியிடுவோன்ற மாதிரி விஷயம் அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா கேட்டாங்க அவர் 2011 நீங்கள் வெளியிடலைன்னு கேட்டாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த கவர்மெண்ட் வந்து பாஜக கவர்மெண்ட்டுக்கு கேஸ்ட் சென்சஸில் எந்த விதமான ஆர்வமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அதை பற்றி அவங்க எதுவுமே பேச மாட்டேன்றாங்க.
அவங்க வேறு விஷயங்கள்லாம் பேசுகிறாங்களே தவிர கேஸ்ட் சென்சஸை பற்றி வாயை திறக்க மாட்டேன்னாங்க. அவங்களுக்கும் வந்து அந்த உயர் ஜாதி ஓட்டுக்கள் போன்ற விஷயங்கள் அந்த கடைசியில் அல்டிமேட்டாக யார் யார் எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்கன்னு தெரிஞ்சால் 27% இல்லைங்க, நாங்கள் 55% இருக்கோம், எங்களுக்கு குறைஞ்சபட்சம் 40% கொடுங்கன்னு ஓபிசிலேருந்து குரல் வருது வச்சுக்கோங்க. ராகுல் காந்தி என்ன சொன்னார்? சென்ட்ரலில் இருக்கிற செக்ரட்டரிஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் எத்தனை நம்பர்ஸ் ஓபிசிஸ் இருக்காங்கன்ற போது அப்போ ஓபிசியோட பாப்புலேஷன் 50% இருக்குது வச்சுக்கோங்க, பாப்புலேஷனுக்கு ஏற்ற ரிசர்வேஷன் கொடுங்கன்னு ஒரு குரல் வரும்போது அப்போது ஓபிசியோட கோட்டா ஓப்பன் கோட்டாலெல்லாம் அடி வாங்கும் இல்லையா, அதில் பெரும்பாலும் உயர் ஜாதிகள் இருக்காங்க இல்லையா. அதனாலேயே இந்த கட்சிகள் என்ன பண்ணுறது, உத்தரப்பிரதேசம் மாதிரி இடத்துல உயர் ஜாதிகள் கொஞ்சம் அதிகமான ஓட்டர்ஸாக இருக்காங்க, பீகார் போன்ற இடங்கள் அவங்களுடைய தயவு தேவையாக இருக்குது. அது பெரும்பாலான உறுப்பினர்கள் அவங்க தான் அனுப்புகிறாங்க அசம்பிளி இது பார்லிமெண்ட்டுக்கு. அதனால் இந்த கட்சிகள் எய்தர் காங்கிரஸ் ஆர் பிஜேபி அவங்க வந்து இந்த காஸ்ட் ரீதியான சென்சஸை வெளியில் விடுறதில் அதை பற்றி பேசுறதை பற்றி ரொம்ப நாள் தயங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி தான் முதல் தடவையாக வந்து ராகுல் காந்தி அந்த விஷயத்தை ஓப்பனாக வெளியில் கொண்டாந்தார். ஆக்சுவலாக கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ் நாங்கள் எடுப்போம், அந்த சாதி ரீதியாக மக்கள் தொகையை பார்த்து கொடுப்போம், 50% அந்த சீலிங்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோன்ற விஷயங்கள் அதை சொல்லியே நிறையா கோர்ட்ஸ் வந்து பல கோட்டாக்களை வந்து ரத்து பண்ணுறதுதான் நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் அந்த கேஸ்ட் பேஸ்டு சர்வே இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி இப்போ சமீபத்தில் இவங்க 65% கொடுத்தாங்க நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டில். அதை வந்து பாட்னா ஹைகோர்ட் வந்து போன வாரம் தான் வந்து ரத்து பண்ணிட்டாங்க அந்த கேஸ்ட் பேஸ்டு சர்வே ஒட்டி வந்த விஷயம். அப்போது caste based survey work out ஆகாதுன்றது நமக்கு தெரியுது. அப்போது எனுமரேட் பண்ண பர்சன் டு பர்சன் எனுமரேட் பண்ணுற சென்சஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியுது. அது எடுக்கக்கூடிய அந்த ஒரே பவர் வந்து அவங்ககிட்ட தான் இருக்குது, யாருக்கு? சென்ட்ரலில் தான் இருக்குது. செக்ஷன் இது 2008 ஒரு ஆக்ட் வந்தது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட்னு புள்ளி ஒரு சட்டம்னு ஒன்று வந்தது. அதில் கூட சர்வே எடுக்கிறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் உரிமை இருக்குது, ஆனால் சென்சஸ் எடுக்கிறதுக்கான உரிமை கிடையாதுன்றதில் தெளிவாக இருக்காங்க. பஞ்சாயத்து கூட ஒரு சர்வே எடுக்கலாம்.
ஆனால் இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து தமிழ்நாடு அரசு அதை எடுக்கணும், நீங்க மத்திய அரசை சொல்லிட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து இந்த சர்வேயை நிதிஷ்குமார் மாதிரி எடுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா?
சர்வே தான் இப்போது பயனில்லாத போயிடுத்து. பீகார் கவர்மெண்ட் எடுத்த சர்வே அதை பேஸ் பண்ணி 65% கொடுத்தது, தலித்ஸுக்கு பிசிக்கெல்லாம் கோட்டா ரைஸ் பண்ணது, இன்னும் 50% எக்ஸீட் ஆச்சுன்னு சொன்னாங்க. இன்னொன்று வந்து அந்த சர்வேயை அவங்க ஒத்துக்கலை, அது ஒரு குவான்டிஃபையபிள் டேட்டாவாக அவங்க கணக்குலேயே எடுத்துக்க மாட்டேன்றாங்க. பர்சன் டு பர்சன் எனுமரேட் பண்ணால் இப்போ 10.5 என்ன பிரச்சனை? 1989 உங்களுக்கு 10.5 கொடுத்தாங்க, 20% எம்பிசிக்கு கொடுத்தாங்க. அந்த 20% கொடுத்ததுக்கப்புறம் இந்த 21 நீங்கள் இந்த புதுசாக 10.5 கொடுக்குற வரையும் வன்னியர்களோட பொசிஷன் எப்படி இருக்குது? அந்த 20%ல் வன்னியர்கள் எவ்வளோ பேர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் பயனடைஞ்சாங்க, எவ்வளோ பேர் வேலையில் பயனடைஞ்சாங்க, இந்த டேட்டா இருக்கணும். அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்ன சொன்னாங்க, ரொம்ப பின்தங்கி இருக்காங்க வன்னியர்கள்ன்றதுக்கான டேட்டாவே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஒருபடி மேலேயே போயிட்டாங்க, ஜாதி மட்டுமே வந்து தீர்மானிக்காது தனி ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுடைய பொசிஷன் என்னென்னு பார்க்கணும். இப்போ முஸ்லீம்களுக்கு வந்து கலைஞர் கொடுத்தார் அப்படின்னா 2011 ஜனார்தனத்தை வந்து கேட்டு நீதிபதி ஜனார்தனத்தை ஸ்பெசிஃபிக்காக ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தார். கொடுத்து அவங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குது, அவங்களுடைய பாப்புலேஷன் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் தான் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி தான் கொடுத்தார். அதனால தான் அதை சேலஞ்சு பண்ண முடியல. அருந்ததியர்களுக்கு ஏற்கனவே ஃபிகர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிகர்ஸே இருக்குது, SC ST figures இருக்குது, அதுலேருந்து அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ஒரு அடிப்படை இல்லாமல் கொடுக்கக்கூடாது. வன்னியர்களை வந்து எம்பிசிக்குள்ளேயே ஒரு செப்பரேட் குரூப்பாக கன்சிடர் பண்ணவே முடியாதுன்றதான் சுப்ரீம் கோர்ட்டோட வாதமாக இருக்குது. அப்போ எந்த இடத்துல நம்ம வந்து அந்த பொசிஷனை கொண்டு வைக்கணும்னா, வன்னியர்களுக்கு நீங்கள் எம்பிசியில் 20% கொடுத்துருக்கீங்க, ஆனால் கொடுத்ததில் வந்து எந்த விதமான முன்னேற்றமும் அவங்களுக்கு கிடைக்கல. பாருங்கள், இவ்வளோ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, இவ்வளோ வேகன்சிஸ் அதில் இருந்திருக்கு, வன்னியர்கள் இவ்வளோ பேர் தான் அதில் போயிருக்காங்க, இன்னும் பின்தங்கி தான் இருக்காங்க. இல்லை வேலைகள் இவ்வளோ வந்திருக்கு, அதில் இவ்வளோ பேர் தான் அவங்க வந்திருக்காங்க, இவ்வளோ பின்தங்கி இருக்காங்க. அப்படி படிப்பிலையும் வேலை வாய்ப்புலையும் அவங்க எப்படி பின்தங்கி இருக்காங்கன்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாத எந்த விதமான ஒரு ரிசர்வேஷனும் நீங்கள் பண்ணீங்கன்னா அது எடுபடாது. அப்போ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் இல்லாமல் கேஸ்ட் ரீதியான பாப்புலேஷன் சென்சஸும் தேவை. அப்போ பர்சன் டு பர்சன் எனுமரேட் பண்ணுற விஷயங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் தான் இருக்கின்றது. நீங்கள் சர்வே வந்து பஞ்சாயத்து கூட பண்ணலாம். இப்போ அன்புமணி சார் சொல்கிறார், நம்மளோட ரொம்ப மெத்த படித்தவர், அதனால் அவர் சொன்னதை நம்ம கேட்கணும். ஆனால் பஞ்சாயத்து போர்டு சர்வே பண்ணலாம். Whether they can do census, 1948 census ஆக்டில் யார் பண்ண முடியும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை பண்ண முடியும். ஸோ இந்த 2008 புள்ளி ஒரு ஆக்டை வந்து இன்றைக்கி சிஎம் கோட் பண்ணியிருக்கார். அது வந்து சர்வேக்கு வேணால் ஸ்டேட் கவர்மெண்ட் கரெக்டாக இருக்கலாம். பட் எக்ஸாக்டாக சென்சஸ் பர்சன் டு பர்சன் எடுக்கிற சென்சஸ், அந்த காஸ்ட் ரீதியான சென்சஸ், அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து அந்த 2008 கொடுக்குறதான்றது ஒரு சந்தேகமான விஷயம் தான் நான் பார்க்குறேன்.
கடந்த ஆண்டு தெலுங்கானா சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சர்வேக்கான ஒரு தீர்மானத்தை தான் அவங்க எடுக்க போறோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லி ஒன்றை நிறைவேற்றினாங்க. சென்சஸ்ங்கிறத மத்திய அரசு எடுக்கும் அப்படின்றத வந்து அங்கே வந்து அவங்க கடந்த ஆண்டு சொல்லும் பொழுதே தெளிவாக சொல்லி தான் அந்த சர்வேக்கான வித்தியாசத்தை சொல்லி எடுத்தாங்க. இப்போ நீங்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, அதற்கு பாஜக மத்திய அரசு இதற்கு வந்து செவிசாய்க்குமுற மாதிரி தெரியல, அவங்களுக்கு அந்த ஐடியாவே இல்லை அப்படின்னீங்க. தொடர்ந்து மத்திய அரசு வைக்கக்கூடிய வாதங்கள்ல ஓபிசிக்கான அரசு இது, ஓபிசிகளுக்கு நாங்கள் தான் ஆணை அமைத்தோம், ஓபிசிகள் தான் பிரதமரே இருக்கிறார், இப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரக்கூடிய ஒன்று. இந்த சர்வேயுடைய அல்லது சென்சஸ், கேஸ்ட் சென்சஸ் உடைய நீட்சியா என்ன இருக்கும் என்றால் ஓபிசிக்கான கேட்வேயாக இருக்கும், ஓபிசியை வளர்ச்சிக்கு கொண்டு போவதற்கான ஒரு புள்ளி விவரமா அது இருக்கும், அதை அந்த அடிப்படையில் அவர்களுடைய வாழ்வு மேம்படும் அப்படிங்கிறது முக்கிய. ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கு ஆல்ரெடி இருக்கு, அது டெஃபினட்டா எடுக்க போறாங்க. அப்ப ஓபிசிக்கு தான் அது வந்து கேள்விக்கு உள்ளாக்கப்படுகிறது, அவங்களுக்கான ஒரு வளர்ச்சிக்கான கேட்வேயா இருக்கும்னு சொல்றாங்க. இதை எடுப்பதற்கு ஏன் வந்து அவங்க தயங்க வேண்டிய சூழல் இருக்கு?
ஏங்க, மண்டல் கமிஷன் 20% 27% கொடுத்த போது யாருங்க போராடினாங்க எதிர்த்து? இதே பாஜக தானே பின்னாடியிலேருந்து போராடினாங்க. அதுக்கான அப்புறம் மண்டல் அதுன்னு இந்த திசை திருப்பி விட்டாங்க, விபி சிங் கவர்மெண்ட்டை கவுத்தாங்க. எல்லாமே நடந்தது எதுக்காக? ஆக்சுவலாக 27% கொடுத்ததுனால தானே. ஓபிசிக்கு அவங்களுடைய பாப்புலேஷனுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, யார் யார் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்றபடி ரிசர்வேஷன் கொடுங்கன்றாங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா ஆக்சுவலாக. அப்போ OBC வந்து தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஆவரேஜாக 50லேருந்து 60% எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, ஆவரேஜாக இருப்பாங்க. ஒரு இடத்துல 50 இருக்கலாம், ஒரு இடத்துல 52 இருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம். அப்போது அவங்களுக்கு ஏற்ற நீங்கள் நீதி கொடுக்கணும், ஜஸ்டிஸ்க்கு நீதி கிடைக்கணும்ல, அவங்களுக்கு அவங்க பாப்புலேஷனுக்கு ஏற்ற நீதி கிடைக்கணும்ல. அதில் கிரீமி லேயர் போன்ற விஷயங்கள்லாம் அடுத்த கட்டம். பட் ஆனால் அவங்களுக்கான பாப்புலேஷனுக்கு ஏற்ற ஒரு நீதி கிடைக்கணும்னா சமூக நீதி கிடைக்கணும்னா அப்போ நீங்கள் ரிசர்வேஷன் அவங்கள கொண்டாடணும் இல்லையா? ஏற்ற ரிசர்வேஷன் 55% 50% இருக்கிற ஓபிசிக்கு நீங்கள் 27% மத்திய அரசில் மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க. இங்கே நீங்கள் 50% கொடுத்துருக்கீங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒவ்வொரு மாதிரி இருக்க வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசில் இன்னும் கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், கூட இருக்கலாம். மத்திய பீகாரில் வேறு மாதிரி இருக்கலாம். அடிப்படையான விஷயம் என்னென்னா, இந்த கவர்மெண்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் ஓபிசியாக இருக்கலாம், அமித்ஷா ஓபிசியாக இருக்கலாம். ஆனால் இந்த கவர்மெண்ட்டை நடத்துகிறவங்க ஓபிசியாக இருந்தால் கூட அவங்க யாரோட இன்ட்ரெஸ்ட்டை பிரதிபலிக்கிறாங்கன்னா உயர்ஜாதிகளோட இன்ட்ரெஸ்ட்டை தான் பிரதிபலிக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி
எதன் அடிப்படையில் அதை முன்வைக்கிறீங்க?
பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற செக்ரட்டரிஸ் எத்தனை பேர் ஓபிசி? நீங்கள் பர்டிகுலர்ஸ் எடுங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செக்ரட்டரிஸ் எத்தனை பேர் OBC, எத்தனை பேர் எஸ்சி, எத்தனை பேர் எஸ்டி? ஏங்க அதை விடுங்க, IITயில் வந்து இருக்கிற ப்ரொஃபஸர்ஸில் எத்தனை பேர் OBC? 27% OBC இருக்கணுங்க. இருக்காங்களா? 12% அங்கே இருக்காங்க. 7% வந்து இவங்க இருக்கணும், எஸ்சி இருக்கணும், எஸ்டி 2% இருக்கணும். எங்கே இருக்காங்களா? மொத்தம் அது வந்து 22% ஆக்சுவலாக 15 + 7 அது இருக்காங்களா? இல்லையே. நம்பர்ஸ் வந்து 15%லாம் இல்லவே இல்லை. எஸ்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 2% இருந்தாலே அதிகம். ப்ரொஃபஸர் லெவல்லலாம், IITலலாம், உயர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லலாம் அப்படி தான் நிலமை இருக்குது. அப்போ வந்து நீதி தேவையில்லையா? எல்லோருக்குமான சமூக நீதி தேவையில்லையா? தேவையா இல்லையா? இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? நான் இப்போ 10 வருஷத்துக்கு மட்டும் சொல்லலைங்க, அதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்திருக்கு. அப்போ உடனே பாஜக காரன் கேட்பாங்க காங்கிரஸ் ஆட்சியில் இல்லையான்ட்டு. நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இது பாஜக ஆட்சியாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களுக்கு நீதி கிடைக்கலன்றதான் நம்ம பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அப்போ அவங்க என்ன பொருளாதார, சமூக பொருளாதார நிலையில் இருக்காங்க, அவங்கள இன்னும் எப்படி கை தூக்கி விடணும்னு போன்ற விஷயங்களை இந்த கவர்மெண்ட்டு, காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கண்டுக்கல. இல்லாட்டி காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து கண்டிருந்தா 2011 காஸ்ட் சென்சஸை வெளில விட்டுருப்பாங்கல்ல, அதை ஏன் வெளில விடலை அவங்க? அவங்களுக்கு ஒரு பயம், 2014 எலெக்ஷன் நம்மளை கவுத்து விட்டுற போகிறாங்களே, அவங்களுக்கு ஒரு பயம். அப்புறம் அந்த 10 வருஷம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு இது, இவங்க வந்து இயல்பாகவே இவங்களுக்கு பயம் கிடையாது. இவங்க வந்து அந்த உயர் ஜாதி இன்ட்ரெஸ்ட் தான் இவங்க பிரதிபலிக்கிறாங்க. இவங்க வந்து OBC வந்து ஆளலாம், பட் அவங்க யாரோட இன்ட்ரெஸ்ட்டை பிரதிபலிக்கிறாங்கன்னு தான் முக்கியமான விஷயம்.
இப்ப தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கிறது என்ன மாதிரியாக அது ரிஃப்ளெக்ட் ஆகும் தேசிய அளவுல?
அதனால் காஸ்ட் எது
தமிழ்நாடு இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிற தீர்மானம் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்க்குறீங்க?
இது பெரிய அளவில் வந்து அவங்க வந்து இப்போ நம்ம நீட் அம்சம் அது எங்கே தூங்கின்னு தானே இருக்குது. இந்த கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதை பற்றின ஒரு உணர்வு இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க. திசை திருப்புவாங்க, ஏதாவது ஒன்றத்தை பேசி திசை திருப்புவாங்களே தவிர கன்ஸ்ட்ரக்டிவாக வந்து நம்ம காஸ்ட் சரி 2011 வெளில விடுங்க, அதையாவது வெளில விட்டு அந்த பேசிஸில் ஏதாவது நீங்கள் 27% 35% ஆக்குங்க. இல்லை எஸ்சிக்கள் பாப்புலேஷன் இன்க்ரீஸாக இருக்குது, அவங்களும் மோசமாக இருக்காங்க. நான் 15லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் சொல்கிறேன், ஸ்டேட்டில் வேறு வேறு மாதிரி இருக்குது. 15லேருந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அதை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்களே. தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி இவ்வளோ தூரம் அவன் பேசுகிறாரு, you are not opening your mouth. நீங்கள் இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க எல்லாத்தையும் தூக்கின்னு சொல்கிறீங்களே தவிர ஓபிசிக்கு என்ன பண்ணுறீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நீங்கள் எதாவது பேசுகிறீங்களா? எருமாட்டை பிடிங்கிடுவாங்க, தாலியை பறிச்சிருவாங்கன்னு அதை தான் பேசுகிறீங்களே தவிர ஓபிசிக்கு நான் ஜஸ்டிஃபை பண்ணுவேன், அவங்கள வந்து அவங்களுக்கு நீதி கொடுப்பேன், சமூக நீதி கொடுப்பேன்ற விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற 100 செக்ரட்டரியில் எத்தனை பேர் OBC, எத்தனை பேர் வந்து SC, எத்தனை பேர் ST, இதுக்கெல்லாம் என்ன கணக்கு இருக்குது? அது காங்கிரஸ் கவர்மெண்ட்லேருந்தே நான் கேட்குறேன், இண்டிபெண்டன்ஸ் ஆனதுலேருந்தே கூட இந்த நிலைமை தொடருது, இன்றைக்கி வரை அதுதான் தொடருது.
பேசுவோம்,
அப்போது இங்கே இருக்கிற பிற்பட்ட மக்களுக்கும் இங்கே இருக்கிற தலித் மக்கள் பட்டியலின மக்களுக்கும் எப்போ தான் நீதி கிடைக்கும்? ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் மாதிரி இன்னொரு கவர்மெண்ட் பாலை மாறி மாறி தள்ளியிருந்தா எப்போ தான் நீதி கிடைக்கிறது ஆக்சுவலாக? ஸோ வன்னியர்களுக்கு வந்து நீதி கிடைக்கணுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதற்கான குவான்டிஃபையபிள் டேட்டாவை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து எடுக்கலாம். இப்போ ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து இது எடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன் அந்த குவான்டிஃபையபிள் டேட்டா எடுக்க மாட்டேன்றாங்க? இந்த 89ல் கலைஞர் கொண்டு வந்த பிறகு இந்த 20% இடஒதுக்கீடுல வன்னியர்களுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் வேலை வாய்ப்புலையும்? அந்த குவான்டிஃபையபிள் டேட்டாவை ப்ரெசென்ட் பண்ணி பாருங்கள், ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதனால் என்னுடைய இதுலாம் பாலை தள்ளி விடாதீங்க, முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணி அகாமடேட் பண்ண பாருங்கன்றதான் நம்மளுடைய கருத்து.
பேசலாம்.